அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் தகுதி தேர்விற்கான அலகு ஒன்றில் இடம்பெறுகின்ற மொழியை பற்றிய தகவல்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பேச்சு கூறுகளில் ஒலி மற்றும் ஒலி அமைப்பை ஒலியியலும் ஒலியன் இயலும், உருபன் மற்றும் சொல் அமைப்பை சொல் இயலிலும், சொற்றொடர் மற்றும் வாக்கியம் ஆகியவற்றை சொல் தொடர் இயலிலும் விளக்க வேண்டும் என்று கூறுபவர் ப்ளூம்ஃபீல்டு ஆவார். உருவ வேற்றுமை அடைந்த வேறுபட்ட ஒலியன் உருக்கள் மாற்றொலி எனப்படும். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு மொழிக்கும் இன்னொரு மொழிக்கும் ஒரே மாதிரியான ஒலியன்கள் இருக்கும். அப்படி வேறுபட்டு வரும்போது அடைகின்ற அந்த மாற்றம் தான் உருவ வேற்றுமை அடைந்த அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதன் பெயர் மாற்றொலி. ப்ளூம்ஃபீல்டு அவர்கள் சொற்களை தனிக்கூறு என்றும் உருபன்களை சிறிய தனிக்கூறு என்றும் குறிப்பிடுகின்றார். உருபன்கள் எல்லாம் ஒன்றாக தொகுக்கப்பட்டால் அகராதியை உருவாக்கி விடலாம். ப்ளூம்ஃபீல்டு அவர்கள் சொற்களை மூன்று வகையாக பிரிக்கின்றார். தனி சொற்கள், கூட்டு சொற்கள், கலவை சொற்கள். மொழிகளில் காணப்படும் சொற்களின் உள் அமைப்பை ஆராய்வது உருபனியல் எனப்படும். மொழியின் மிகச் சிறிய அடிப்படை அலகு ஒலி ஆகும். தொடரியல் பற்றி ஆராய்ந்தவற்றுள் சிறந்த கொள்கை என்று கருதப்படுவது மாற்று இலக்கண கொள்கை ஆகும். திராவிட மொழிகளின் இலக்கண அமைப்பு என்னும் நூலை எழுதியவர் யூஸ் பிளாக். எழுத்தும் இலக்கியமும் அற்ற திராவிட மொழிகளில் ஒன்று துளு மொழி. நிறைய மொழிகள் இருக்குங்க, அதில் ஒன்று துளு மொழி. இந்த துளு மொழிக்கு முதன் முதலில் இலக்கணம் வகுத்தவர் கிரிகேல் ஆவார். அவர் யார் அப்படின்னாக்கோ ஐரோப்பிய மொழியியல் அறிஞர். மொழியியல் நோக்கில் பதிற்று பத்தினை ஆராய்ந்து முனைவர் பட்டம் பெற்றவர் ப. அகத்திய லிங்கம். எகரமும் இகரமும் இணைந்து ஐகாரம் பிறந்தது என்று கூறுபவர் கால்டுவெல். நம்ம இந்த கடந்த பதிவில் பார்த்தோம். அதாவது நம்ம வந்து அ அதே சமயம் இ, அது சொன்னோம்னாக்கா ஐ அப்படின்னு சொல்லி நம்முடைய தமிழ் மொழியில் இவ்வாறு கூறப்படுகிறது என்று பார்த்தோம். ஆனால் அவர் என்ன கூறுகின்றார் கால்டுவெல் அவர்கள், எகரமும் இகரமும் இணைந்து ஐகாரம் பிறந்தது என்று கூறுகின்றார். அதே சமயம் இந்த ஒலிகளை வந்து ஐ ஔ இந்த இரண்டு வந்து சந்தியக்கரம் சொல்லுவோம். அதேதான் சந்தியக்கரம் என்பது இரண்டன் கூற்றால் அமைந்த இரண்டும் அல்லாத தனி ஒலி என்று கூறுபவர் மு. வரதராசனார். அம்மா எப்படிங்கம்மா இரண்டன் கூட்டால், அதாவது அ இ என்கின்ற இந்த இரண்டு எழுத்துக்களின் கூட்டுகளினால் இணைந்த இரண்டும் அல்லாத, அப்ப இந்த இரண்டு எழுத்துக்கள் வடிவத்தில் இருக்காது, ஆனால் ஒரு ஒலியாக இருக்கும், அதாவது ஐ என்று இருக்கும். அப்ப இந்த இரண்டின் ஒலிகளில் அதாவது கூட்டினால் அமைந்தது, அதே சமயத்தில் இரண்டும் அல்லாத தனி ஒலியாக அமைவது என்று கூறுபவர் மு வரதராசனார். புரியுதுங்களா? அடுத்து இயற்சொல் அப்படின்னா மக்களின் பேச்சு வழக்கு தமிழ் சொற்கள். திரிச்சொல் அப்படின்னா பேச்சு வழக்கு இருக்காது, செய்யுள் அழகில் இருக்கும், அப்படிப்பட்ட தமிழ் சொற்கள். வடசொல் வடமொழியிலிருந்து தமிழுக்கு வந்த சொற்கள். திசை சொற்கள் பிற மொழி சொற்களுக்கு இலக்கண நூலார் வழங்குகின்ற பெயர் திசை சொற்கள். வேறு வேறு திசைகளிலிருந்து வருகின்ற மொழிகள் அப்படிங்கிற பொருள். சரிங்களா? அது அடுத்ததாக ப்ளூஃபீல்டின் தொடர் கொள்கையிலே வேறுபட்டவர் ஹாரிஸ் ஆவார். அவருடைய தொடையில், அதாவது ப்ளூஃபீல்டு அவர்களுடைய தொடர் கொள்கையினை ஏற்றுக்கொள்பவர் ஹாக்கெட் என்பவர். சரிங்களா? அப்ப அவருடைய தொடர்பு கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவர் ஹாரிஸ், ஏற்றுக்கொள்பவர் ஹாக்கெட். சரிங்களா? அடுத்து செமிட்டிக் இன மொழிகள் என்னென்ன? பாபிலோனிய மொழி, ஹீப்ரு மொழி, அரபு மொழி, யூத மொழி, அபிசீனிய மொழி, பீனிசிய மொழி, எத்தியோப்பிய மொழி, எகிப்து மொழி ஆகியன செமிட்டிக் இன மொழிகள் ஆகும். ஆக தமிழ் தகுதி தேர்வு அலகு ஒன்றில் இடம்பெறுகிற மொழி பற்றிய தகவல்களை இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.